சின்னதா ஒரு விஷயத்த நம்ம வீடியோல சொன்ன உடனே ஹெல்ப் பண்றதுக்கு அவ்வளோ பேர் ஓடி வராங்க. அதை நினைச்சாதான்
அம்மா மீனாட்சி அம்மா வந்து நிறைய பேருக்கு யூடியூபரா தெரிஞ்சிருக்கும். அவங்க கடந்து வந்த பாதைகளை பத்தி இதே தலைவி மேடை நிறைய மேடை நிறைய ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி பேசிட்டோம். நாங்க எப்பயுமே ஃபீல் பண்றது, ஒரு தலைவியோட வெற்றிக்கு பின்னாடி தலைவர்கள் ஒளிஞ்சிட்டே இருக்கிறாங்க. அந்த தலைவர்கள்ல தெரியாத ஒரு தலைவர் இங்க அம்மா பேசுனதை ரெக்கார்ட் பண்ணிட்டு இருந்த அம்மாவோட பையன். அவங்க
குடும்பத்துல எல்லாரும் சேர்ந்து கை தட்டினாதான் அந்த குடும்பம் மேல வரும் அப்படின்னு எனக்கு பயங்கர சப்போர்ட்டா இருக்கிறது என்னோட பையன், என்னோட மருமகன். உங்க சமையலோட ருசியை கூட்ட அம்மா சமையலோட மசாலா வாங்கி சமைச்சு பாருங்க. அதோட சுவையே தனியா இருக்கும். நம்மளோட வெப்சைட் லிங்க் வந்து கீழே கொடுக்குறேன். வெப்சைட்ல நீங்க ஆர்டர் போட்டுக்கலாம். நம்ம கிட்ட மசாலா, வத்தல், வடகம், ஊறுகாய், முறுக்கு மாவு, அதிர்ச மாவு, சீடை மாவு, இந்த மாதிரி எல்லா வகையான மாவு வகைகளும் நம்ம கிட்ட கிடைக்கும். வணக்கம், நான் உங்கள் amma samayal மீனாட்சி. எங்கடா ஏதோ ஒரு இடத்துல இருக்கிறேன் அப்படின்னு பாக்குறீங்களா? திண்டுக்கல்ல தாங்க இருக்கிறேன். இங்க வந்து பாத்தீங்கன்னா திண்டுக்கல் ஹெச்ஆர் ஃபவுண்டேஷன் குழுவினர் வந்து நம்மளை வந்து கூப்பிட்டுருக்காங்க சீஃப் கெஸ்டா. அதுக்காக தான் வந்திருக்கோம். இங்க ஒரு ஹோட்டல்ல தான் தங்கி இருக்கோம். நம்ம எல்லாமே அவங்க தான் ஏற்பாடு பண்ணி கொடுத்தாங்க. இங்க வந்ததுல வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நாலு வருஷத்துக்கு முன்னாடி நம்ம அவங்க கிட்ட இருந்து அவார்டு வாங்கியிருக்கோம். இன்னைக்கு நம்மளை சீஃப் கெஸ்டா கூப்பிட்டுருக்காங்க. அதை நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இவங்க ஒவ்வொரு அரேஞ்ச்மெண்ட்டையும் பார்த்தீங்கன்னா சூப்பரா அவ்வளோ அழகா பார்ப்பாங்க. அது இல்லாம கூப்பிடுறவங்களையும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ நல்லா கவனிச்சு அவங்களுக்கு நல்லா கேர் பண்ணி இது பண்ணி எல்லாமே பண்ணுவாங்க. இது எனக்கு ரொம்ப பிடிக்கும். மூணு வருஷமா கூப்பிட்டுட்டே இருக்காங்க, என்னால வர முடியாத சூழ்நிலை. இந்த வாட்டி எப்படியாவது கண்டிப்பா போயிடணும் அப்படின்றதுனால இங்க வந்திருக்கோம். ஆஹ் இங்க என்னெல்லாம் பண்றாங்க, எப்படி என்ஜாய் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
ஸோ இந்த வை டைம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஸ்பெஷல்னா, இவ்வளோ நாளாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஆக்சுவலி உமன்ஸ்க்காக வந்து அந்த திண்டுக்கல் ஹெச்ஆர் ஃபவுண்டேஷன் வந்து ஃப்ரண்ட்ல இருந்து ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க.
ம். ம்.
இப்போ என்ன பண்ணாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கு செப்பரேட்டாக ஒரு நான் ப்ராஃபிட் ஆர்கனைசேஷனே ஸ்டார்ட் பண்ணி அதை ஃபுல் அண்ட் ஃபுல் உமன்ஸே லீட் பண்ணுற மாதிரி வந்து அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கான இனாகிரேஷனுக்கு தான் நம்மளை இன்வைட் பண்ணியிருக்காங்க.
ஓ, சரி சரி.
ஸோ கண்டிப்பாக வந்து அம்மா இந்த ஈவெண்ட்டில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பிரபு சார் வந்து எங்களை கேட்டிருந்தாரு. ஸோ கண்டிப்பாக சார் நம்ம வரோம்னு சொல்லிட்டு இன்னைக்கு இங்கே வந்திருக்கோம். அதுக்கான இனாகிரேஷன்ஸு அதெல்லாம் தான் நடக்க போகுது. ஸோ இந்த பேக்ரவுண்ட் வியூவை பாருங்க. திண்டுக்கல்ல இருக்கீங்க அப்படின்னா இந்த இடம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். பட் இந்த மலைக்கோட்டை கோயில், மலையில இருக்க கோயில் வந்து எங்களுக்கு என்னன்றது தெரியாது. உங்களுக்கு தெரிஞ்சா கமெண்ட்ல சொல்லுங்க. நீங்க யார் யார் வந்திருக்கான்னு பார்த்தீங்கன்னா, நானு, அம்மா, வரலட்சுமி, யோகா நாலு பேர் தான் வந்திருக்கோம்.
ரொம்ப நல்லா இருக்கு இங்க பார்க்கறதுக்கு. ஆமா.
ஸ்ரீக்கு எக்ஸாமு, அப்பா வந்து டிராவல் இப்போ பண்ணுறதுன்றனால ஒரு கடையில் இருக்காரு.
ஆ. அது இல்லாம நாங்க நிறைய பேர் ஒர்க் பண்றாங்க, கடையும் பார்த்துக்கணும்.
ஒர்க்குக்கு வரவங்க கிட்டேயும் கொஞ்சம் இருக்கணும் அப்படின்றதுனால அப்பாவை இந்த தடவை நான் விட்டுட்டு வந்துட்டோம்.
எஸ்,
அடுத்து நம்ம எங்கேயாவது போனாக்கா நம்ம வந்து அப்பாவையும் கூப்பிட்டு போகலாம் அப்படின்னு ஸ்ரீக்கு வந்து லீவ் விட்டோடனே எங்கேயாவது போகலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். அப்பா அப்பாவையும் கூப்பிட்டு கிளம்பலாம் அப்படின்ட்டு இருக்கோம்.
இதை முடிச்சுட்டு எங்களுக்கு இன்னொரு பிளான்.
நீச்சல் குளத்துல வந்து குளிக்கலாம் அப்படின்னு பார்த்தா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அது வந்து வேலை பார்த்துட்டு இருக்கிறாங்க.
ஆமாம், லாஸ்ட் டைம் வரும்போது ஸ்ரீ நாங்களாம் வந்து ஸ்விம்மிங் பூலில் ஜாலியாக குளிச்சுட்டு இருந்தோம்.
சரி, ஆமாம்
இந்த டைம் யோகனா நம்ம கூப்பிட்டு வந்திருக்கோம் இந்த இடத்துக்கு. ஸோ லாஸ்ட் இப் இதை முடிச்சுட்டு நாங்கள் எங்களுக்கு இன்னொரு பிளானுமே இருக்குது. அதை முடிச்சுட்டு எவ்வளோ நேரம் டைம் ஆகுது அப்படின்றது தான். ஏன்னா லாஸ்ட் டைம் திருச்செந்தூரை பற்றி சொன்னப்போ நிறைய பேர் கால் பண்ணியிருந்தீங்க எங்களுக்கு.
ஆமாம்,
கால் பண்ணிலாம் சொல்லிட்டு நிறைய பேருடைய நம்பர்லாம் ஷேர் பண்ணியிருந்தீங்க.
உள்ளே போய் சாமி பார்க்கறதுக்கு ஈஸியாக எப்படி நீங்கள் பார்க்கலாம் அப்படின்லாம் சொல்லியிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப thanks உங்கள் எல்லாருக்குமே.
எஸ்
ஒரு சின்னதாக ஒரு விஷயத்த நம்ம வீடியோவில் சொன்ன உடனே ஹெல்ப் பண்ணுறதுக்கு அவ்வளோ பேர் ஓடி வராங்க. அதை நினச்சாதான் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
எஸ், திண்டுக்கல் முன்னே எங்களுக்கு ஞாபகம் வருது இன்னொருத்தவங்க இங்கே நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க இருக்காங்க, ஒரு அக்கா. அவங்க வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் டைம் நம்ம டீமில் எல்லாரையும் கூப்பிட்டு போனோம்.
கொடைக்கானல் போயிட்டு வந்தோம். மொத்த டீமும் போனோம். நீங்கள் எத்தனை பேர் வேணாலும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒன் ஹவரில் பஜ்ஜி, அதுக்கப்புறம் காஃபி, இந்த மாதிரி எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. அவங்களுமே வந்து ரொம்ப அதாவது ஆச்சரியப்படுற அளவுக்கு அவங்க வந்து நம்மகிட்ட வந்து கேர் எடுத்துப்பாங்க. அவ்வளோ அன்பாக பேசுவாங்க. நீங்கள் எப்போ திண்டுக்கல் வந்தாலும் நான் உங்கள் பொண்ணு இருக்கேன் ஞாபகம் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுவாங்க.
இருங்க. ஆமாம், ஸோ இந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கால் பண்ணி தான் பேசணும். ஏன்னா இங்கேயே நமக்கு three o'clock four o'clock மேலே ஆகிடும்.
ஆமாம்,
அதுக்கப்புறம் நாங்கள் திருச்செந்தூரும் போகலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால் எப்படி டைம் கன்வீன் தெரில, கண்டிப்பாக ஃபோன் பண்ணி அவங்க கிட்ட பேசணும்.
இங்கே யோகனும் வரலட்சுமி என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு பாருங்க.
விளையாடிட்டு இருக்காங்க ரெண்டு பேரும்.
அதை பாருங்க.
ஹாய். அவரு பிளே ரூம் பார்த்த உடனே பிளே இங்க உட்காந்து விளையாட ஆரம்பிச்சிட்டாரு.
தங்கமே
ஜாலியா யோகன் ஜாலி.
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 இங்க இது பாரு.
To unveil the Thalaivi Lead Foundation brochure. Award வாங்கின நம்ம மீனாட்சி அம்மா ஒரு சில வார்த்தைகள் இந்த தலைவி பத்தி நீங்க ஷேர் பண்ணணும்.
அதாவது அம்மா மீனாட்சி அம்மா வந்து நிறைய பேருக்கு யூடியூபரா தெரிஞ்சிருக்கும். அவங்க கடந்து வந்த பாதைகளை பத்தி இதே தலைவி மேடை நிறைய மேடை நிறைய ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி பேசிட்டோம். ஸோ அவங்க நம்மளோட தலைவி லீட் ஃபவுண்டேஷனை வாழ்த்தி ஒரு சில வார்த்தைகள், ஏன்னா இந்த குடும்பத்துல அவங்களும் இருக்கிறாங்க. இங்க அவார்டு வாங்குறவங்க அடுத்த வருஷம் ஸ்பீக்கரா மாறுறாங்க. ரீசெண்டா மீனாட்சி அம்மா லாஸ்ட் இயர் வந்து கவர்னர் கிட்ட அவார்டு வாங்கினாங்க. ஸோ ஒரு சாதாரண ஒரு ஒரு ஃபேமிலி விமனாக இருந்தவங்க எப்படி மாறினாங்கன்றது அது ஒரு பெரிய சக்ஸஸ் ஸ்டோரி. அம்மா ஃபியூ வேர்ட்ஸ் மா.
திண்டுக்கல் ஹெச்ஆர் டீமுக்கு வந்து ஃபஸ்ட்டு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா ஃபஸ்ட்டு என்னை மேடை ஏற்றி பேச வச்சது இந்த டீம் தான். முதல் தடவை பேசும்போது ரொம்ப தடுமாற்றத்தோடவும் ரொம்ப பயந்துக்கிட்டு தான் பேசுவேன். ஏன்னா எனக்கு நான் படித்தது ஏழாம் கிளாஸ் தான். படித்தவங்க முன்னாடி பேசுறதுக்கு கொஞ்சம் கூச்சமாக இருக்கும். அதனால பேச ரொம்ப யோசிப்பேன். கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னாங்க, ஒவ்வொரு பெண்ணுக்கு பின்னாடியும் ஒரு ஆண் இருக்காப்ல அப்படின்னு சொல்லிட்டு. அது அப்பாவா அண்ணனா தம்பியா அந்த மாதிரி நிறைய பேர் இருப்பாங்க. எனக்கு பின்னாடி இருந்தது என்னோட ரெண்டு பசங்க. பெருசா எனக்கு ஒன்றும் தெரியாது. நான் என்ன பண்ணுவேன், சமைப்பேன், அவ்வளோதான். சமைக்க தெரியும். எல்லா ஐட்டமையும் நான் ட்ரை பண்ணி பார்ப்பேன். எங்கள் பசங்க ஒரே ஒரு எனக்கு அந்த சமையலை கற்றுக் கொடுத்தது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஹோட்டலுக்கு கூட்டின்னு போவாங்க. அம்மா இதை சாப்பிடுங்க அப்படிம்பாங்க. இதே மாதிரி எனக்கு வீட்டில் சமைச்சு கொடுங்க அப்படிம்பாங்க. அப்படியே சமைச்சிருவேன். அந்த டேஸ்ட் மாறாமல் சமைச்சிருவேன். சரி, அப்பதான் யோசிச்சேன் நம்ம என்ன பண்ணா ஜெயிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா நிறைய கஷ்டத்தை தாண்டி வந்திருக்கேன். நான் நல்லா படிப்பேன், அறுபது மார்க் வாங்குவேன். ஆனா நான் வந்து வெறும் ஏழாம் கிளாஸ் ஏன் ஃபெயில் ஆனேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்போ வந்து பயங்கர கஷ்டம். வீட்டு வேலைக்கு போவேன். எட்டு வயசுல ஒரு பதினாறு குடம் தண்ணி எடுத்து ஊற்றுவேன். அதுக்கு எவ்வளோ தருவாங்கன்னு பார்த்தீங்கன்னா ரூபா தருவாங்க. அப்போ நான் அதை எடுத்து ஊற்றிட்டு ஸ்கூல் போகிற வேலைக்கு ஒரு பீரியடு முடிஞ்சிடும். அதுக்கடுத்து ஒரு பீரியடு வந்து முட்டி போடுவேன், அதில் ஒரு பீரியடு போயிடும். அதனால என்னால் வந்து சரியாக படிக்க முடியல. அதனால ஃபெயில் ஆகிட்டேன். அதுக்கப்புறம் அந்த தோல்வியை என்னால் தாங்கிக்க முடியாமல் ஸ்கூல் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டேன். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா பதினாறு வயசுல எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. பெருசாக அந்த பதினாறு வயசு வரைக்கும் கூட ஏன் வெயிட் பண்ணாங்கன்னா, நான் பெரிய பிள்ளை ஆகலைன்றதுக்காக வெயிட் பண்ணாங்க. இல்லைன்னா பதினோரு வயசுல கூட கட்டி கொடுத்துட்டு இருப்பாங்க. சரின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் குடும்பத்தை நிர்வாகம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எங்களது பெரிய ஜாயிண்ட் ஃபேமிலி. அந்த வயசுல பெருசா யார்கிட்ட எப்படி நடந்துக்கணும் அப்படின்னு கூட தெரியாது. அதுல தான் கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு வருஷம் கஷ்டப்பட்டேன். பதினெட்டு வருஷம் கஷ்டப்பட்டும் கூட என்னால குடும்பத்தை சமாளிக்கவே முடியல. ஏன்னு கேட்டீங்கன்னா, எந்த பிஸ்னஸ் தொடங்கினாலும் அதுல தோல்விதான். எது எது பண்ணாலுமே ஆறு வருஷம் எட்டு வருஷம் குழந்தை இல்லாம இருந்து ஒரு பெண் குழந்தை பிறந்தது, பதினாறு நாள்ல இறந்துச்சு. அதை ரொம்ப சமாளிச்சு வந்தப்போ அடுத்து ரெண்டாவது பையன், அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு வருஷம் கழிச்சு மூணாவது பையன். எங்க வீட்டுக்கார் வந்து பெருசா சப்போர்ட் பண்ண மாட்டாரு. நானே தான் எல்லாமே உருண்டு பிறண்டு ஓடிக்கிட்டே இருக்கணும். பல வீட்டுல சமையல் பண்ணேன், அதுக்கப்புறம் வீட்டு வேலை செஞ்சேன். இதுல எல்லாமே நான் கத்துக்கிட்ட ஒன்றை வச்சுதான் இன்னைக்கு ஒரு பிஸ்னஸ் மேனா நான் இங்க நிற்கிறேன்.
நான் வந்து முதல்ல யார்கிட்டயுமே கேட்க மாட்டேன், இந்த பிஸ்னஸ் பண்ணவா இந்த தொழில் பண்ணவான்னு சொல்லிட்டு யார்கிட்டயுமே நான் ஐடியா கேட்கவே மாட்டேன். ஏன்னு கேட்டீங்கன்னா, யாராவது ஒருத்தர் அந்த இடத்துல இதையா பண்ண போற அப்படின்னு கேட்டாங்கன்னா நான் உடஞ்சிருவேன். அதனால யார்கிட்டயும் ஐடியா கேட்க மாட்டேன். நைட்டு ஃபுல்லா யோசிப்பேன். ரெண்டு மணிக்கு முழிச்சிருவேன், நாலு மணி வரைக்கும் யோசிச்சுக்கிட்டே இருப்பேன், இந்த பிஸ்னஸை பண்ணலாமா வேணாமா, இதை செய்யலாமா வேணாமா அப்படின்னு. அப்ப என் மனசுல தோணும், நீ இதுதான் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பா அதை தான் பண்ணுவேன். இப்போ நீங்க பேசும்போது நம்ம அப்பா கிட்ட கேட்கலாம் ஒரு ஐடியா, அம்மா கிட்ட கேட்கலாம் ஒரு ஐடியான்னு தோணும். அம்மா சொல்லுவாங்க, உன்னால முடியாதுடி அப்படின்வாங்க. உன்னால முடியுமா அப்படின்னு அப்பா கேட்பாங்க. அப்பவே நம்ம தோத்து போறதா அர்த்தம் அப்படின்றது என் மனசுல தோணும். அந்த தோல்வியை கூட நம்ம வந்து எடுத்துக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஒரு ஆயிரம் ரூபாய் போட்டு ஆரம்பிச்ச இந்த மசாலா amma samayal foods வந்து இன்னைக்கு பெரிய விருட்சமா வளர்த்து விட்டது என்னோட பையன். ஒரு பதிமூணு கண்ட்ரிக்கு நாங்க அனுப்பிட்டு இருக்கோம். நான் ஒவ்வொரு என் என் பிள்ளைங்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்குற ஒரு வார்த்தையும் அதுதான், என்னை சார்ந்த பெண்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்குற ஒரு வார்த்தையும் அதுதான். முதல் நீ உன்னை நம்பிக்கோ, உன்னால முடியும்னு சொல்லு. சொல்லுவாங்க, பத்து பேர் சொல்லுவாங்க உன்னால முடியாது, இவ ஏதோ பெருசா பிசினஸ் தொடங்குறாளாம், இதுல என்ன ஜெயிக்க போறா, என்ன பேசுனாங்க நிறைய பேர் அப்படின்ற அளவுக்கு. அப்படி பேசினவங்க முன்னாடி இன்னைக்கு நான் இந்த நிலைமைக்கு வந்திருக்கேன் அப்படின்னா ஒரே மூச்சு. இன்னைக்கு நான் கிட்டத்தட்ட நூத்தி எட்டு நூத்தி பதினாறு ஐட்டம் ரெடி பண்றேன். மசாலா, வத்தல், வடகம், ஊறுகாய், இது எல்லாமே ஆன்லைன்ல என் பையன் வந்து அந்த பிஸ்னஸை வந்து பெருசு பண்ணிட்டு இருக்கான். எனக்கு பெருசா ஒன்றும் படிக்க தெரியாது, பெருசா ஒரு இடத்துல போய் பேச தெரியாது, இது பண்ண சமைக்க சொல்றீங்களா எல்லாம் சமைச்சிட்டே இருப்பேன். என்ன ஐட்டம் ரெடி பண்ணணும்னு நீ சொல்லுப்பா, நான் ரெடி பண்ணிடுறேன். இப்படி நான் ஒவ்வொரு பொருளா ஏற்படுத்தி இன்னைக்கு இவ்வளோ பொருள் வந்து நான் ரெடி பண்ணி ஆன்லைன்ல பையன் வந்து சேல் பண்ணிட்டு இருக்கிறாப்புல.
அம்மாவோட வெற்றி வந்து சாதாரண ஒரு வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களோட சக்சஸ். ஒரு சாதாரண அம்மா வந்து இத்தனை கண்ட்ரிகளுக்கு இன்னைக்கு பண்ண முடியும் அப்படின்ற ஒரு முன்னுதாரணம் ரொம்ப எங்களுக்கு பெருமையா இருக்குமா. நாங்க கூப்பிட்டதுல ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் அவங்கள கூப்பிட்டோம். அதாவது அவங்க கிட்டத்தட்ட ஒன்பது லட்சத்தி எண்பதாயிரம் சப்ஸ்கிரைபர் அவங்க வச்சிருக்கிறாங்க. அவங்க கூப்பிடுறதுக்கு எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. இன்னைக்கு எல்லாரும் யூடியூப்ல ட்ரை பண்றோம். பட் ஆனா அதுல சக்சஸ்ஃபுல்லா வர்றதுன்றது ஒரு பெரிய சேலஞ்சிங்கான விஷயம். ரொம்ப பெருமையோட நீங்க இந்த நிகழ்வுக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறோமா. நீங்க இன்னும் நிறைய சாதனைகள் பண்ணணும். தொடர்ந்து தலைவி ரீட் ஃபவுண்டேஷன் அதோட நீங்க இன்னும் நிறைய டிராவல் பண்ணணும் அப்படின்றத தலைவி குழு எங்களுடைய ஃபேமிலி சார்பா நம்ம ஃபேமிலிக்குள்ள நீங்க இருக்கிறீங்க. இந்த நேரத்துல உங்களுக்கு பெருமையோட நாங்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ரொம்ப மனதார வாழ்த்துக்கள்.
இருபதாயிரம் பேர் நம்ம கஸ்டமர். ஒரு மூணு வருஷத்துல இந்த இருபதாயிரம் பேர் கஸ்டமர் வந்து நம்ம கூட ட்ராவல் பண்றாங்க. நம்ம நம்ம கிட்ட வாங்கினாதான் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்றவங்க எவ்வளோ பேர். இதை வந்து இன்னும் ஆல்ரெடி உலகம் முழுவதும் தெரியும். இருந்தாலும் இந்த நம்பர் ஒன் பிஸ்னஸாக கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் பண்ணிட்டு இருக்கேன்.
நன்றி, நன்றிமா. எங்களுடைய ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். அவங்களுக்கான ஒரு ஒரு சிறிய நினைவு பரிசு. ஏன்னா நம்மளுடைய அழைப்பை ஏற்று சென்னையிலிருந்து குடும்பத்தோட அம்மாவோட வெற்றிக்கு பின்னாடி நாங்க எப்பயுமே ஃபீல் பண்றது, ஒரு தலைவியோட வெற்றிக்கு பின்னாடி தலைவர்கள் ஒளிஞ்சிட்டே இருக்கிறாங்க. அந்த தலைவர்கள்ல தெரியாத ஒரு தலைவர் இங்க அம்மா பேசுனதை ரெக்கார்ட் பண்ணிட்டு இருந்த அம்மாவோட பையன். அவங்க பையனாவோ அவங்க கணவராவோ அவங்களோட தம்பியாவோ அண்ணனாவோ எங்கேயோ எல்லார் வீட்டுக்குள்ளேயும் ஒருத்தர் இருக்கிறாங்க. ரமேஷ் கொஞ்சம் எந்திரிச்சிங்கன்னா, ரமேஷ் வேற யாராவது
ரொம்ப ரொம்ப thanks sir. எப்பவுமே இந்த மேடை ஏறும் போது எனக்கு வருத்தமா இருக்கும், நமக்கு பின்னாடி இருக்கிறவங்க தெரியாமலே போயிடுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு.
ரமேஷ் கொஞ்சம் ஸ்டேஜுக்கு வாங்க, ஸ்டேஜுக்கு வாங்க. ஏன்னா அம்மாவை வந்து கேமரால காட்டிட்டு இருக்கிறது ரமேஷ். ரமேஷ் மட்டும் இல்ல, ரமேஷ் மிஸ்ஸஸும் இருக்கிறாங்க, ரமேஷோட குழந்தையும் இருக்கிறாங்க. அம்மா முன்னாடி வாங்க, நீங்க ஸ்டேஜுக்கு வாங்க. உங்க குடும்பத்தை தலைவி லீட் ஃபவுண்டேஷன் குடும்பம் ஆனர் பண்றாங்க. ரொம்ப பெருமையான நாங்களும் சொல்லிக்கிறோம். உங்களுடைய சக்சஸ் நாங்க சொன்னோம்.
அதே மாதிரி குடும்பத்துல எல்லாரும் சேர்ந்து கைத்தட்டினாதான் அந்த குடும்பம் மேல வரும் அப்படின்னு எனக்கு பயங்கர சப்போர்ட்டா இருக்கிறது என்னோட பையன், என்னோட மருமகள்.
Thank you எல்லாருக்குமே, thank you so much. First of all வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தலைவி டீமுக்கு தான். இதே த்ரீ இயர்ஸ்க்கு முன்னாடி அம்மா வந்து இங்கே வந்து அவார்ட் வாங்கியிருந்தாங்க. ஸோ அதுலேருந்து நாங்கள் வந்து கனெக்ட்ல இருக்கோம். சார் எல்லாருக்குமே கால் பண்ணுவாங்க, பிரபு சாராக இருந்தாலும் சரி, அவங்களுடைய டீம்ல எல்லாருமே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலி தலைவியோடைய அவார்டு வாங்கிட்டு நெக்ஸ்ட் இயர் வந்து அம்மா வந்து கவர்னர் கிட்ட ரெண்டு அவார்டு வாங்கினாங்க. அந்த இயரே ரெண்டு அவார்டு வாங்கினாங்க. சார் உடனே எனக்கு கால் பண்ணாரு, பார்த்துட்டு இம்மீடியட்டா கால் பண்ணாரு. எல்லாருமே அதுல வந்து ரொம்ப பெரிய விஷயம். இந்த வருஷம் வந்து பாத்தீங்கன்னா கூப்பிட்டாங்க இந்த மாதிரி ரமேஷ். ஆக்சுவலி மூணு வருஷமா கூப்பிட்டுட்டு இருக்காங்க, எங்களால தான் வர முடியல, சாரி சார். இந்த வருஷம் கண்டிப்பா நீங்க வரணும். ஏன்னா வந்து தலைவி வந்து ஒரு பெரிய ஒரு இனிஷியேட்டிவ் எடுத்து நெக்ஸ்ட் ஸ்டெப்புக்கு மூவ் ஆகுறோம். ஸோ அதனால கண்டிப்பா நீங்க வரணும் அப்படின்னு சொன்னாங்க. இந்த அவார்டு வாங்கிட்டு கண்டிப்பா அடுத்த வருஷம் இந்த அவார்டு வாங்கினாங்க எல்லாருமே பெரிய லெவல்ல தான் அவார்டு வாங்கியிருக்காங்க. நான் அதை பார்த்துருக்கேன் ஒவ்வொரு வருஷமும். ஸோ இங்க இருக்கவங்க எல்லாருமே நெக்ஸ்ட் இயர் அடுத்த ஸ்டெப்புக்கு தான் நீங்க போவீங்க. எல்லாருக்குமே all the best. Thank you.
நன்றி, நன்றி ரமேஷ், நன்றிம்மா.
அதாவது எந்த பிள்ளையுமே செய்ய முடியாத ஒரு வேலையை என் பிள்ளை செஞ்சிருக்கு. என்னன்னா அவங்க சொல்லுவாங்க, என்னோட டீம் நான் தான் செலக்ட் பண்ணுவேன் எல்லாத்தையும் அப்படின்னுவாங்க. வாழ்க்கையாகட்டும் வேலையாகட்டும் எல்லாமே. ஆனா எனக்காக பேங்க் வேலையை விட்டுட்டு நான் சொன்ன பொண்ணை கட்டிக்கிட்டு இன்னைக்கு வந்து எல்லாமே எனக்காக.
அண்டர்லைன் the word அம்மா சொல்ற வேர்டு, அவங்க சொன்ன பொண்ணு. புரிஞ்சிருச்சுமா, புரிஞ்சிருச்சு. மெசேஜ் போய் சேர்ந்துருச்சு.
Thank you, thank you so much, thank you.
நன்றி நன்றி நன்றி.